அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைய Mind Your Mind நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு நாம சோம வள்ளியப்பன் சாரோட புக்கு தான் பார்க்க போறோம். தடை ஏதும் இல்லை. அதுல ரெண்டு தலைப்பு பேச போறாரு சாரு. அது போன வாரமே பேச வேண்டியது, கொஞ்சம் சில மாற்றங்கள்லாம் பண்ணிட்டு பண்ணதுனால போன வாரம் பேச முடியல. இந்த வாரம் சந்தர்ப்பம் இப்பதான் கிடைச்சது. ஸோ அதனால சந்தர்ப்பம் ஒரு தலைப்பு, பயிற்சி தரும் பலம், இதை பத்தி ரெண்டு தலைப்புல பேச போறாங்க. கட்டுரையா கதையாங்கிறதுலாம் எனக்கு தெரியாது. சார் பேசி முடிச்ச பிறகுதான் நாம் டிசைட் பண்ணது கட்டுரையா கதையா. பார்க்கலாம் சார், தடை ஏதும் இல்லை, நீங்க ஆரம்பிக்கலாம்.
வணக்கம், வாய்ப்புக்கு நன்றி. இது வந்து சோம வள்ளியப்பன் சார் எழுதின புக்கு தடையேதும் இல்லைன்னு நாற்பத்தோரு கட்டுரைகள் எழுதியிருக்காரு. நாற்பத்தோரு மணியான கட்டுரைகள். நான் டக்குன்னு அப்படியே பிரித்தோன்னு ரெண்டு ஏற்கனவே நான் செலக்ட் பண்ணி வச்சுருந்தேன் இந்த ரெண்டு கட்டுரைகளும் பார்க்கலாம். ஒன்று வந்து அதான் கட்டுரைகள்னு அவர் முன்னுரையில் சொல்லியிருக்காரு ஒழிய கதைகள் மாதிரி தான் அதை கொண்டு போயிருக்காரு. அதை அதை வந்து நல்லா இருக்காது. முதல்ல அந்த பயிற்சி தரும் பலம் அப்படிங்கிற கட்டுரைக்கு போகலாம். இந்த திருச்சி திருவெறும்பூரில் இந்த பாரத மிகுமின் நிறுவனம் பிஹெச்இஎல், அதில் இருக்கிற ஒரு மணமகிழ் மன்றம் ஆண்டு விழாவில் வந்து விளையாட்டு போட்டி நடக்குது. அதில் வந்து ஒரு பொது மேலாளர் பதவியில் இருந்த ஒருத்தரை வந்து தொடங்கி வைக்க கூப்பிட்ருக்காங்க. அந்த நிகழ்ச்சி தொடங்குறதுக்கு முன்னாடி அந்த பேஸ்கெட் பால் அந்த ஒரு விளையாட்டு, அதில் அவருக்கு கையில் ஒரு பந்தை கொடுத்து நீங்கள் போடுங்கன்னு நான் தொடங்கி வைக்கிறதுக்கு அது ப பந்தை கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு ஒரு தொடக்க விழா உரை ஆட்டணும். பந்து அவர் கையில் வாங்கினான்னா அவருக்கு அது பழக்கம் இல்லை. எப்படியோ ஒரு மாதிரிலாம் கை தட்டுறாங்க, இவருக்கு உற்சாகத்துக்கு கை தட்டுறாங்க. ஆனால் இவர் போடுறாரு ஒழிய கூட எங்கேயோ இருக்குது, பந்து எங்கேயோ போகுது. அப்புறம் இவர் வந்து கொஞ்சம் இவருக்கு சங்கடம் கூச்சம் இது மாதிரி வந்தோடனே அதில் எடுத்து ஒருத்தர் வந்து கொடுக்குறாங்க. இது என்னடா இது விடமாட்டான் போல் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வந்து குறி பார்த்து கொஞ்சம் கவனமாக அந்த கூடையை நோக்கி அந்த பந்தை வீசுறாரு. அது முதல்ல போனதை விட கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் உயரம் போயிருக்க வழியே மற்றபடி அது கிட்டக்க போகல. எல்லாரும் சிரிக்கிறாங்க. இவருக்கு கொஞ்சம் இவர் இவரும் கொஞ்சம் சிரிச்சிட்டாரு, அதை ஜோக்காக எடுத்துக்கிட்டாரு.
ஆ அவர் திருப்பி போம்போது, இவர வந்து வேடைக்கு கூட்டிட்டு போலாங்கிற மாரி இருக்கும்போது, இவரெல்லாம் நான் எப்படியும் போட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அ பந்த கொ கேட்டாரு. அ குடுத்துட்டாங்க. அதுக்குள்ள சில பேர் வந்து இத எப்படி போடணும்னு ஒரு டிப்ஸ் அவருக்கு குடுக்குறாங்க. டிப்ஸ் குடுக்கும்போது, இவரு மூன்றாம் முறை வந்து அந்த பந்த போடுறாரு. அது கம்பி அந்த வளையத்த வந்து தொட்டுது. அவ்வளோதான். ஆ விழல. அப்புறம் வந்து ஆனா இதுக்கப்புறம் வந்து இவர் பேசுறார். தொடக்க விழா பேச்சு பேசும்போது ரொம்ப சுவையா அமைஞ்சிருது. என்னன்னா, இவர் என்ன சொல்றாருன்னா, நான் விழா வர்றதுக்கு இந்த தொடங்குவதற்கு முன்னாடி அ சில வீரர்கள் வந்து பயிற்சி செஞ்சுட்டு இருந்தத பார்த்தேன் நானு. அ ரொம்ப வியந்து போனேன் நானு. அ ரொம்ப லாவகமா அந்த க அந்த பந்த எடுத்து கூடைக்குள்ள போடுறாங்க. தரையில தட்டுறாங்க. திருப்பி கூடையில போடுறாங்க. ரொம்ப அப்படியே ரொம்ப அதாவது ரொம்ப ஜாலியா அத செய்றாங்க. ஆ இத்தனைக்கும் எ அந்த அதே வேகத்தில எம்பி எதிரணி ஆட்களும் போட்டாங்க. அப்படி இருக்கும்போது, அவர் ஒண்ணு நினைச்சுப்பா நான் என்ன நினைக்கிறேன்னா, எல்லாரும் இந்த காம்படிஷன் இருந்தும், இத்தன பேர் இருந்தும், மத்த மத்த பேரு தடை செஞ்சும் போட்டாங்க அந்த பந்த. ஆனா, எந்த எதிர்ப்பும் இல்லாதபோது, எ என்ன என்ன நின்ற இடத்துலேருந்து என்னால போட முடியல. மூன்று முறை முயன்றும் போடல. ஏன்? அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது அவங்க பயிற்சி செய்யும்போது பார்த்தேன். அ சின்ன பசங்களா இருந்தவங்களே மிகவும் லாகவமாக செய்தார்கள். பார்ப்பதற்கு சுலபம் போலத்தான் இருந்தது. ஆனா, நானே களத்தில் இறங்கி கூடையில் போட முயன்றபோது அது அவ்வளவு சுலபம் இல்லை என்று புரிந்தது. ஏன்? என்ன காரணம்? எனக்கும் அவர்களுக்கும் என்ன வேறுபாடு என்று பார்க்கும்போது, அவர்களுக்கு பயிற்சி இருக்கிறது. எனக்கு அந்த பயிற்சி இல்ல. இதுதான் வந்து அதுக்கு போட முடியாததுக்கு வந்து காரணம். ஆ பயிற்சி இல்லாதவர்களுக்கும் இருக்கிறவர்களுக்கும் இடையே எவ்வளவு வேறுபாடு இருக்கு. பயிற்சி இருந்தா வேலை கூட விளையாட்டு போலத்தான். பயிற்சி இல்லாவிட்டால் விளையாட்டே சிரமமான வேலையாகி விடுகிறது. ஆக விளையாட்டிற்கு மட்டுமல்ல, எல்லாவற்றுக்குமே பயிற்சி தேவைப்படுகிறது. அதாவது படிக்கிற மாணவர்கள் வந்து தேர்வு எழுத வேண்டும். தேர்வுக்கு முன்னாடி படிக்கிறாங்க. அ தேர்வு என்பது எழுத்து சார்ந்தது. அதனால படிச்சா மட்டும் போதாது, எழுதிப்பார் அப்படின்னு ஆசிரியர்கள் சொல்றாங்க. மாதிரி தேர்வு எழுதுறாங்க. தேர்வு போலவே அந்த தேர்வையும் எதிர்கொள்றாங்க. அது எதிர்கொள்ளும்போது எல்லா பயிற்சியும் எடுத்துக்கிறாங்க. நேரம் போதாமை, கையெழுத்து சரியின்றி இருப்பது, இது மாதிரி விஷயங்கள்லாம் அந்த ந- நிறைய தடவை இந்த ப பயிற்சி தேர்வு எழுதுறதுனால அ அந்த பிரச்சனைகள் வர்றதில்லை அவங்களுக்கு. அந்த பயிற்சி வந்து ஒரு நல்ல இதை கொடுக்குது அவங்களுக்கு. மதிப்பெண் வந்து கிடைக்கிது. காரணம் பயிற்சி. ஒரு செகண்ட் சார்.
ஆ பயிற்சி. அதாவது இத இது ஏன் முன்னாடி வந்து செஞ்சிருக்கக்கூடாது? இந்த பயிற்சி ஏன் செய்யல? அந்த அதிகாரி வந்து பந்தை போட பழகாதது ஒன்றும் பெரிய குற்றமில்லை. அதனால் அவருக்கு ஏற்பட்டது கொஞ்சம் சங்கடம், அவ்வளவுதான். ஆனால் மற்றவர்களுக்கு பிற சமயங்களில் ஏற்படுவது, அதாவது வேலைக்கு தேர்வு செய்யும் போது உங்களை பற்றி சொல்லுங்கள் என்ற சாதாரண சிரமம் கொடுக்காத யோசிக்க தேவையில்லாத கேள்விக்கு கூட சிலர் பதில் சொல்ல தடுமாறுவார்கள். பார்க்க போனா அவர்களை தவிர அந்த கேள்விக்கு வேறு யாருக்கும் அதிகம் சரியாக தெரிந்திருக்க முடியும். ஆனால் ஒரு சிலரால் அந்த கேள்விக்கு கூட பதில் சொல்ல முடியாது. சுருக்கமாக கோர்வையாக தேவையானவற்றை அழகாக சொல்ல வேண்டும். அப்படி சொன்னால் அதன் மூலம் நேர்முகத்தில் தொடக்கத்திலேயே தனக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி கொண்டு விட முடியும். ஆனால் அதற்கு கூட பதில் சொல்லாமல் தடுமாறுகிறவர்கள் உண்டு. என்ன காரணம்? இப்படிப்பட்ட கேள்விக்கு ஒரு பதிலை அவர்கள் நேர்முகத்தில் தான், தேர்வாளர் முன்தான் முதன் முதலாக தயாரிக்கவே செய்கிறார்கள். அப்படி இருக்கும். இப்படி ஒரு கேள்வி வரலான்னு யோசித்து பார்க்கவில்லை. அதனால் அதற்கு முன்கூட்டியே பதில் உருவாக்கியதில்லை. அதனால் பயிற்சி செய்யவில்லை. இப்படிப்பட்ட கேள்விகள் தவிர பொதுவாக நேர்முகத்தில் எப்படி பதில் சொல்வது என்ற அனுபவத்தினை அவர்களுக்கு மனம் அதன் முன் பெற்றதில்லை. இப்படிப்பட்ட அனுபவங்களை அவர்களே தான் முனைந்து உருவாக்கி கொள்ள வேண்டும். என்ன என்ன கேள்விகள் வரலாம் என்று அனுமானித்து கண்ணாடி முன் அமர்ந்து பதில் சொல்லி பார்க்கலாம். நண்பர்கள், ஆசிரியர்கள், அப்புறம் விவரம் தெரிந்தவர்களும் ஒரு மாதிரி ஒரு மாக் இன்டர்வியூ செய்ய சொல்லி அதை பார்க்கலாம். அதே கேள்விகள் நேர்முகத்தில் கேட்கப்படாவிட்டாலும் பரவாயில்லை, பதில் சொல்லும் விதத்தில், சொல்ல வேண்டிய துரிதத்தில் துரிதத்தில், நிதானத்தில், தெளிவில், அப்போது செய்யும் தேவையற்ற அங்க அசைவுகளில், தொனியில், உச்சரிப்புகளில் எத்தனையோ பரிமாணங்களில் மேம்பாடு செய்ய முடியும். பிறர் சொல்லுவதை கேட்க இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் புரியும், செய்வதை பார்க்க ஐம்பது பர்சன்ட் புரியும். நாமே செய்து பார்க்கும்போதுதான் எழுபத்தைந்து முதல் நூறு சதவீதம் வரை புரியப்படும் என்று செய்முறை பயிற்சியின் பலம் பற்றி சொல்வார்கள். பயிற்சி என்பது சோதனை களத்திற்கு நம்மை தயார் செய்கிறது. எதிர்பாராமல் வந்து நிலைகுலைய செய்ய வேண்டியவை பற்றி முன் தகவல் கிடைக்கச் செய்து சரியாக தயாரிக்க உதவி செய்து வெற்றிக்கும் நமக்கும் இடையே இருக்கும் இடைவெளியை குறைக்கிறது. சும்மா வராத வெற்றியை நிச்சயப்படுத்திக் கொள்ள பயிற்சி நிச்சயமாக ஒரு உதவும் கருவி. இது வந்து ஒரு கட்டுரை இதில் இருக்கிறது. அடுத்த கட்டுரைக்கு போகிறதுக்கு முன்னாடி இதை பற்றி நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் என்னுடைய அனுபவத்தில் இதை பின்னூட்டம் நான் பின்னாடி வாங்குறேன்னா, இந்த பயிற்சி அப்படிங்கிறது இல்லை அப்படின்னா எந்த வேலையுமே சரியாக செய்ய முடியாது. நீங்கள் மத்தியானம் கூட ஸ்ரீவன் சார்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன விஷயம் செய்யும்போது அது பயிற்சி இல்லாதனால என்ன செய்ய முடியல, அவர்கிட்ட நான் கேட்டு தெரிஞ்சேன். இப்போ எனக்கு என்னுடைய பர்சனலாக பார்த்தீங்கன்னா, நான் யோகா பயிற்சி பண்ணுறதுனால இப்போ ஈஸியாக என்னால் செய்ய முடியுது. பயிற்சிங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது வந்து இவர் வந்து அதை வந்து ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிறாரு அந்த அதிகாரி. அது பயிற்சி இல்லைன்னா கூட இந்த பயிற்சியின் முக்கியத்துவத்தை அந்த அந்த விஷயத்தை சொல்லிவிட்டு அது சொல்கிறாரு.
எல்லாருக்குமே தெரியும், பயிற்சி இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. சின்ன விஷயத்துக்கு கூட வந்து ஒரு பயிற்சி ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத வந்து வலியுறுத்தும் ஒரு கட்டுரை. ரொம்ப அழகாக வந்து ஒரு சின்ன முதல்ல ஒரு இன்சிடெண்ட்டை சொல்லி, அதை அந்த யார் சொல்கிறாரோ அவரே வந்து அந்த அது தோல்வியை தழுவி அந்த ஒரு முயற்சியில் அதுக்கப்புறம் பயிற்சியை பற்றி சொல்கிறது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ நம்ம அடுத்த கட்டளைக்கு போவோம் சார். பின்னூட்டம் ரெண்டு சேர்த்து பண்ணிக்கலாம் இல்லையா? ஓகே,
பண்ணிக்கலாம் சார், பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் சார்.
Okay okay. இப்போ வந்து அடுத்தது வந்து சந்தர்ப்பம் அப்படின்னு ஒரு கதை. இது ரெண்டுக்கும் நான் ஒரு சின்ன லிங்க்கு சொன்னேன். இந்த கதையை இந்த கட்டுரையை முடிச்சுட்டு நான் சொல்கிறேன். நான் பார்த்தேன். அதாவது சந்தர்ப்பங்கிறது என்னன்னா, ஒருத்தர் வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. திடீர்னு ஒரு முக்கியமான வேலை செஞ்சுட்டு இருக்காரு. திடீர்னு ஒரு டெலிஃபோன் கால் வருது. அவருடைய நெருங்கிய நண்பர் ஒருத்தர் வந்து ஒரு உதவி அப்படிங்கிறார். அவர் வந்து என்னன்னு கேட்கிறாரு. இமெயிலில் வந்து அவருடைய தம்முடைய தொலைக்காட்சி தொடரின் முன்கதை சுருக்கத்தை அனுப்புவதாகவும், அதை நான் உடனடிய உடனடியாக ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து மின்னஞ்சல் மூலமாய் திரும்பி அனுப்ப வேண்டும் என்று சொன்னார். நான் அனுப்புகிறேன் நான் அப்படின்னு. இவர் வந்து இல்லை இல்லை இப்போ நான் அவசர வேலையாக இருக்கேன், நான் சாயந்தரம் செஞ்சு தரேனே அப்படின்னு கேட்குறாரு. அவரும் உடனே இல்லை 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 உடனே தேவை எனக்கு, பத்திரிகைகளுக்கு கொடுக்கணும், அவ அந்த அந்த பக்கத்துலேயே நிற்கிறாங்க, அதனால் நீங்கள் ரொம்ப அவசரம் இது, அதனால் நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, செஞ்ச வேலையை முடிச்சுட்டு ஐந்து நிமிடம் அவர் அவர் இதை எடுத்துலாம் அப்படின்னு முடிவு செய்து சொல்லிட்டு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. அது இல்லை இல்லை அவருக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு கூட அவர் டைம் கொடுக்கல. அவர் அதுக்குள்ளே அஞ்சு நிமிஷம் என்ன ஆயிட்டா அனுப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டு மூன்று முறை அவர் தொலைபேசியில் அழைச்சிட்டார். அவர் என்னடா இதுக்கு மேலே தாங்காது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த வேலையை அப்படியே போட்டுட்டு பரபரப்பாக திடீர்னு அந்த டிரான்ஸ்லேஷன் வேலையை எடுக்கிறார். அதை எடுத்து உடனே இவர் முடிக்கிறதுக்குள்ளே திருப்பி ஒரு கால் வருது, முடிச்சிட்டிங்களா அப்படின்னு. இவர் உடனே இல்லை இல்லை செஞ்சுட்டேன், நான் கரெக்டாக ஒரு சின்ன ரிவ்யூ விட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு அவர். இல்லை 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 அதெல்லாம் தேவையில்லை, நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணதே போதும், நான் இங்கே அப்படியே டெலிஃபோன்லேயே அப்படியே படிங்க நீங்கள், நான் வந்து நான் எழுதிக்கிறேன் நான் அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் மறுபடியும் ஒரு நேரம் மீண்டும் அவர் வந்து கான்டாக்ட் பண்ணி thanks சொல்கிறாரு. நன்றா நல்லா இருந்தது சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அவர். என்னங்க நல்லா இருந்ததுங்கிறீங்களா? நீங்கள் செய்த பரபரப்பால் நான் அவசர அவசரமாக செஞ்சேன், நீங்கள் மட்டும் இதே நேற்று நைட்டு கொடுத்துருந்தீங்கன்னா இன்னும் எவ்வளவோ நேர்த்தியாக செஞ்சுருப்பேனே, நேரம் கொடுக்கல, நீங்கள் அவசர அவசரமாக செய்ய வேண்டியதாக போச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அது அவர் சொன்னது என்ன, இல்லை சார், சந்தர்ப்பம் வரும்போது இப்படித்தான் வரும், அதுக்கு அவகாசம் எல்லாம் தராது, அது கேட்குற பொழுது கேட்குற விதத்தில் கேட்குற நேரத்தில் நாம தான் தரணும், அதுக்கு நான் எப்பவும் ஆயத்தமாக இருக்கணும், எப்போது கேட்டாலும் இந்தா என்று நாம் எதை கொடுக்குறோமோ அதுதான் நாம், அதுதான் நம்ம தரம்.
எவ்வளவு பெரிய உண்மை! வரும் சந்தர்ப்பம் எப்பொழுது வேண்டுமானாலும் முன்னறிவிப்பு இல்லாமல் நமக்கு சௌரியமா இல்லையா என்றெல்லாம் பார்க்காமல் அதற்கு எப்பொழுது தேவை என்று தோன்றுகிறதோ அப்பொழுது வரும். அது சமயம் நாம் ஆயத்தமாக இல்லாவிட்டால் அடுத்தவர் பக்கம் அதன் போக்கில் போய்க்கொண்டே இருக்கும். இந்திரா பார்த்தசாரதி அவர்களை தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து ஒரு பெரிய எழுத்தாளர். டெல்லி டெல்லியில் அவர் வந்து தமிழ்ச்சங்க ஸ்கூலில் வந்து அவர் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த யூனிவர்சிட்டி சம்மந்தப்பட்ட ஒரு கல்லு ஒரு கல்லூரியில் ஒரு ப்ரொஃபஸர் வேலை கேட்டிருக்காங்க. இவர் வந்து அப்ளை பண்ணியிருக்கார். மூணு முறை அப்ளை பண்ணியிருக்காரு. அடுத்த ஆண்டை வந்து அவர் விண்ணப்பிக்கவே இல்லை. ஆனால் அவரை ஆனால் அவருக்கு தான் இந்த செகண்ட் டைம் மூணாவது ஆண்டு வந்து அவ்வளோ அவராக கூட்டு கொடுத்துருக்காங்க அந்த பதவியை. என்னன்னா அந்த அந்த பேராசிரியர் பதவிக்கு விண்ணப்பித்திருந்தவர்களை நேர்முக தேர்விற்கு வந்து கூப்பிட்டுருந்தாங்க. எல்லாரும் தமிழ்நாட்டிலேருந்து வர வேண்டும். என்னவோ தெரியவில்லை, அழைக்கப்பட்டவர்கள் யாருமே வரல. அதனால் அந்த பதவிக்கு ஒருத்தர் தேவை. தேர்வாளர் யோசித்தார்கள். முன் வருடங்களில் விண்ணப்பித்திருந்த இவரை இந்த இந்திரா பாச்சாரி அவர்கள் அவர் நினைவு வந்து அவர் கூப்பிட்டுருக்காங்க. உடனடியாக உங்களால் நேர்முக தேர்வுக்கு வர முடியுமான்னு கேட்டிருக்காங்க. அவரும் உடனே போனார், தேர்வு செய்யப்பட்டார். இன்றா இப்போதா நேர்முக தேவா என்றெல்லாம் கேட்கவில்லை, கேட்க முடியாது. சந்தர்ப்பம் திடீரென்று தான் வரும். அது வருகிற பொழுது அது நமக்கு அது கேட்பதை நாம் கொடுக்க தயாராக இருக்க வேண்டும். அது மிக மிக முக்கியம். சந்தர்ப்பம் வருகிற பொழுது அதை சந்தர்ப்பம் என்றே தெரிந்து கொள்ளாமல் விடுகிறவர்கள் பலர். அது தவிர சந்தர்ப்பத்தினை சரியாக பயன்படுத்திக் கொள்ள ஆயத்தமாக இல்லாமல் இருப்பவர்கள் சிலர். சந்தர்ப்பம் முதலில் வரட்டும், பார்க்கலாம், வந்த பிறகு நான் தயாரிக்கிறேன் என்று இருப்பவர்கள் அது வரும்பொழுது வந்து கேட்கும்போது அது கேட்பதை உடனடியாக எப்படி கொடுக்க முடியும்? முடியாது. ஏனென்றால் அவர்கள் தயாராக இல்லை. சந்தர்ப்பம் யாருக்கும் காத்திருக்காது. சந்தர்ப்பம் என்பது அனைவருக்குமே வரத்தான் செய்கின்றன. அது வருவதற்கு முன்னா முன்னாடியே அதை பயன்படுத்திக் கொள்ள ஆயத்தமாக இருப்பவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். இதுதான் வெற்றி சூட்சமம். ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுல உலக அளவிலான ஜவுளி ஏற்றுமதி ஒரு கோட்டா முறை வந்தது. அந்த இருந்த கட்டுப்பாடு வந்து போயிடுச்சு. அதுக்கு முன்னாடி இருந்த கட்டுப்பாடு போயிடுச்சு. இப்போ இதுல என்ன இருக்குன்னா, இந்தியாவுக்கு எவ்வளவு வேண்டாலும் ஏற்றுமதி செய்யலாம், இது ஒரு மாபெரும் சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தினை இந்தியாவால் சரியாக பயன்படுத்திக் கொள்ள முடிந்ததா? முதல் நான்கு மாத அனுபவம் சொல்லியது, நாம் அந்த சந்தர்ப்பனை முழு முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை. காரணம், நாம் தயாராக இல்லை என்பதுதான். அதற்கு பெரிய அளவிலான முதலீடுகள், பெரிய எண்ணிக்கையிலான பயிற்சி செய்த பணியாளர்கள் தேவை. அவற்றுக்கெல்லாம் இனிதான் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றார்கள். முயன்று செய்துவிடலாம் தான். ஆனால் அதுவரை சீனாவும் மற்ற ஆசிய நாடுகளும் வாய்ப்பினை விட்டு வைக்குமா? வெற்றி பெற்ற ஒருவரை கேட்டார்களாம், அது எப்படி உங்களுக்கு மட்டும் இவ்வளவு சரியான வாய்ப்பு கிடைக்கிறது? இது இதுதான் சந்தி சரியான சந்தர்ப்பம்னு எப்படி உங்களுக்கு முன்கூட்டியே சொல்லிடுறாங்களா என்ன? அவர் சொன்னானா, இதுதான் சரியான வாய்ப்பு, இது சரியில்லாத வாய்ப்பு என்றெல்லாம் நான் எதையும் பிரித்து பார்ப்பதில்லை. கண்ணில் படும் எல்லா வாய்ப்புமே ஒன்று விடாமல் பயன்படுத்திக் கொள்ள வேலை செய்வேன். அவற்றில் சரியான வாய்ப்புகளும் இருக்கும். எல்லாவற்றையுமே முயற்சித்தால் அவை சரியானவற்றை தவற விடுவதில்லை.
அவர் எல்லாத்தையும் முயற்சித்ததுனால எதையுமே தவற விடலை. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தது. மத்தியில் வந்து காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி. இவர் பிரதமராக கூடும் என்று எவருமே நினைக்காத ஒருவர் பிரதமரானார். பொருளாதார நிபுணர் மன்மோகன் சிங் அவர். அவரே கனவில் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டார். நாட்டில் வந்து உயர்ந்த பதவி திடீர்னு அவர்கிட்ட வந்தது. அவர் எப்படி செயல்படுகிறார், அந்த சந்தர்ப்பத்தினை எப்படி பயன்படுத்திக் கொள்கிறார், அதுதான் விஷயம். அந்த அவர் வந்து என்னால் இதை விட சிறப்பாக செய்ய முடியும், எனக்கு மட்டும் இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி போன்றவர்களுக்கு கிடைத்த முழு மெஜாரிட்டியான தனி கட்சியாக செய்யும் வாய்ப்பு கிடைத்திருந்தால் என்று சொல்ல முடியுமா? அவருக்கு வந்த சந்தர்ப்பம் அந்த நிபந்தனைகளுடன் தான் வந்தது. அது அப்படித்தான் வரும். அது கேட்பதை கொடுக்க தயாராக இருக்க வேண்டும். எப்போது வேணாலும் திடீரென்று வரக்கூடிய சந்த தற்சமயம் கண்ணுக்கு தெரியாத சந்தர்ப்பங்களுக்காக தன்னை தயாரித்துக் கொள்பவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். சந்தர்ப்பம் வந்த பிறகு தயாரிக்க ஆரம்பிப்பவர்களாக சந்தர்ப்பம் காத்திருப்பதில்லை. என்னால் இப்படித்தான் முடியும் என்று சொல்பவர்களையும் சந்தர்ப்பம் பொருட்படுத்துவதில்லை, அவர்கள் யாராக இருந்தாலும். இதோட அந்த இது முடியுது. அதாவது இந்த ரெண்டுக்கும் நான் வந்து என்ன ஒரு வித்தியாசம், வித்தியாசம் இல்லை, ஒரு கோயின்சிடன்ஸ், ஒரு ஒரு ஐரணி இருக்கு, கோயின்சிடன்ஸ் இருக்கு ஆக்சுவலாக. அதாவது முதல்ல வந்து பயிற்சி தேவை அப்படிங்கிறாரு அந்த கட்டுரையில். அடுத்த கட்டுரையில பார்த்தீங்கன்னா பயிர் நீ வாய்ப்புன்னு வந்ததுன்னா அதை பயன்படுத்திக்க த உன்னை ஏற்கனவே தயார்படுத்தி கொண்டிருக்க வேண்டும் பல விஷயங்கள். அப்படி இருந்தாதான் இப்போ எத்தனையோ திறமைசாலிகள் இருக்காங்க, அந்த திறமைசாலிகளுக்கு சந்தர்ப்பம் வரும்போது அவங்க அதை பயன்படுத்திக்கிறாங்களா இல்லையா? இப்போ இந்த மன்மோகன் சிங் சொன்னார், தோ அவருக்குன்னு சில டேக்ஸ் இருந்தாலும் he performed well, கரெக்டாக அதை பயன்படுத்திக்கிட்டாரு. அந்த மாதிரி நம்ம சந்தர்ப்ப இப்போ நம்மளே பல விஷயங்களில் பார்த்தீங்கன்னா கரெக்டான சந்தர்ப்பத்தில் சில விஷயங்கள் நம்ம பயன்படுத்தும் போது வெற்றி கிடைக்கும். அது சந்தர்ப்ப சந்தர்ப்பம் வரும்னு காத்துட்டு இருக்காம வர்ற சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கணும். நான் இது மாதிரி நிறைய பேர்களை பார்த்துருக்கேன், நிறைய வெற்றியாளர்களை பார்த்துருக்கேன். இந்த கரூரில் நல்லசாமின்னு ஒருத்தர் இருக்கார் பாருங்க, அவர் வந்து நிறைய கஷ்டப்பட்டிருக்காரு அவர். ஆனால் கரெக்டான நேரத்தில் எந்த சந்தர்ப்பம் வந்தாலும் டக்குன்னு பிடிச்சிருவார் அதை. அதாவது நம்ம வந்து எப்பவுமே ரெடியாக இருக்கணும். அதுதான் அந்த ரெண்டாவது குற்றம் சொல்றாரு. பயிற்சி வந்து வேற, சந்தர்ப்பம் வந்து வேற. இதுக்கு வந்து பயிற்சி தேவையில்லை, புத்திசாலித்தனம் தேவை. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிறதுக்கு புத்திசாலித்தனம் தேவை, மற்ற விஷயங்களுக்கு பயிற்சி தேவை. இந்த ரெண்டு கட்டுரைகளும் கொஞ்சம் ஐரானிக்கலி கோயின்சிடென்ட்டாக இருந்ததுனால அது ரெண்டையும் எடுத்தேன் நான். நாற்பத்தோரு கட்டுரைகளுமே ரொம்ப அற்புதம். நம்ம பேசுவோம், மற்ற நேரங்களை பற்றி பேசுவோம். மற்றவர்களுடைய பின்னூட்டங்களை எதிர்பார்க்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
முதல்ல எல்லாரும் கை தட்டலாம்.
இது எல்லாருக்குமே இந்த அனுபவம் இருக்கும். எல்லாருக்குமே வந்து இந்த அனுபவம், இந்த பயிற்சியும் அனுபவமும், அதாவது சந்தர்ப்பமும் வந்து நம்ம எல்லாருமே கடந்து வந்திருப்போம். பயிற்சியும் பயிற்சியை பத்தியும் தெரியும் நமக்கு. ஆஹ் இதுல வந்து ஒவ்வொருத்தரை பேச சொன்னாலும் நம்மளால, ஏன்னா பல அனுபவங்களை பத்தி பேசலாம், பல ப பயிற்சிகள் எதுல பயிற்சி இருந்தது, எதுல நமக்கு அந்த வாய்ப்பு வரணும் பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்றது ஆஹ் நமக்கு நம்மளால பல உதாரணங்கள் கொடுக்க முடியும். இன்னைக்கு காலையில இப்ப இது சொல்லும் போது நாராயணன் சார் சொல்ல ஆர இந்த சப்ஜெக்ட் ஆரம்பிக்கும் போதே நாங்க ரெண்டு பேர் காலையில ஒரு விஷயம் செஞ்சோம். அது அப்பதான் எனக்கு ஞாபகம் இருந்தது. சரி ஓகே, இது டக்குன்னு பயிற்சி இருந்ததுனால என்னால டக்குன்னு அதை அதை சொல்லிக்கிட்டு முடிஞ்சுது. அந்த பயிற்சின்றது நம்ம தொடர்ந்து ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம பயன் பயன்படுத்திட்டு இருக்கோம் பயன்படுத்திட்டு இருக்கோம்ன்றது முக்கியம். எந்த தெரிஞ்ச விஷயமும் ஏதோ ஒண்ணு கத்துக்கிறோம் அப்படின்னா, உதாரணத்துக்கு சொல்ல போனா இன்னைக்கு நான் வெண்பா எழுதுறேன்னா கொஞ்சம் கொஞ்சமா பயிற்சி எடுத்துக்கிறேன். அமுதா மேடம் சொல்லி கொடுத்ததை நான் தினமும் ஏதாச்சும் எழுதி ஏதாச்சும் இருக்கிறேன், ஏதாச்சும் எழுதுறேன். அந்த பயிற்சி வந்து என்னை மேம்படுத்து. ஒவ்வொரு நாளும் எல்லா இடத்துலயுமே வந்து நமக்கு பயிற்சி மேம்படுது. நம்ம ஹோல் டீமே வந்து இந்த மைண்ட் your மைண்ட்ல ஒவ்வொரு நாளும் பேசி பேசி எவ்வளவு பயிற்சி எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்றது ஆஹ் எல்லாருக்குமே ஒவ்வொருத்தருக்குமே நமக்கு மிகப்பெருந்த, அதாவது ஒவ்வொரு நாளும் மிக சின்ன சின்ன நுணுக்கங்கள்ல நமக்கு அந்த மேம்பாடு தெரியுது. அது வந்து நமக்கு எல்லாருக்குமே ஒவ்வொருத்தரும் பேசும்போது எதை செய்யக்கூடாதுன்ற சில விஷயங்களை நம்ம கத்துக்கிறோம். பல விஷயங்களை ஸ்டார்டிங்ல நான் எனக்கு இன்னும் கூட ஞாபகம் இருக்கு, மறக்க முடியாத விஷயம். கமல்ஹாசன் பேசும்போது ஒரு முறை நான் அவன் சொல்லி பேசிட்டேன். பிரேமா மேடம் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, என்ன சார் நீங்க ஒரு விஐபி அவன் இவன்லாம் சொல்றீங்க, சொல்லக்கூடாது சார். அப்பதான் ரியலைஸ் பண்ணேன் நான், தப்பு இல்லை, நம்ம பண்ணது ரொம்ப தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நான் டிசைட் பண்ணேன், ஓகே நம்ம வந்து ஒரு ஒரு நடைமுறையில நம்ம பேசுறோம், அந்த நடைமுறையை இங்க பயன்படுத்தக்கூடாது, அதை முதல்ல மாத்தணும். என்னதான் இருந்தாலும் இங்க ஒரு ஒரு பொதுத்தளத்துல வரும்போது அந்த பயிற்சியை வந்து நம்ம கொஞ்சம் மாத்தணும் அப்படின்னு சொல்றப்ப பல விஷயங்கள் நான் அங்க இந்த இடத்துல நான் முடிவெடுத்தேன். நல்லா தமிழ் பேசணும், நிறைய தமிழ் வார்த்தைகள் கத்துக்கணும், முடிஞ்ச அளவுக்கு ஆங்கிலத்தை தவிர்க்கணும், ஆங்கில வார்த்தைகளை தவிர்க்கணும். இந்த மாதிரி பல விஷயங்களை உள்வாங்கி ஆஹ் நான் அப்படி பேச ஆரம்பிச்சேன். அந்த பயிற்சி வந்து எனக்கு நல்ல ஒரு மேம்படுத்து. என்னோட வா வார்த்தைகளை நான் வந்து இன்னைக்கு நான் யூஸ் பண்ணுவேன்ற வார்த்தை நான் விடுறது, ஒரு ஒரு காலத்துல யூஸ் பண்ணுவேன் அப்படின்றத மட்டும்தான் சொல்லிட்டு இருப்பேன். இன்னைக்கு நான் பயன்படுத்துறேன்ற வார்த்தை தான் வருமே தவிர யூஸ் பண்றேன்ற வார்த்தை வராது. இங்கிலீஷ்னு சொல்றது கிடையாது, பெரும்பாலும் ஆங்கிலம் தான் சொல்றேன். அப்ப அந்த நம்ம பயிற்சி தொடர்ந்து பயிற்சி பண்ணிட்டு இருப்ப நம்ம ஒவ்வொரு விஷயத்திலையும் நமக்கு வந்து அந்த மேம்பாடு எப்படி வருதுன்றதுதான் ஒண்ணு. சந்தர்ப்பம் வரும்போது தமிழை பத்தி பேசும்போது நம்ம நல்லா பயன்படுத்திக்கிறோம். ஒரு அருமையான ஒரு ரெண்டு கட்டுரைகள். சாரும் சாருக்கு அது நல்ல அனுபவம், சோமவல்லியப்பன் சாருக்கு மிகப்பெரிய அனுபவம், நமக்கும் ஒரு நல்ல அனுபவம். ஆஹ் நல்ல ஒரு தலைப்பு எடுத்து நல்ல ஒரு இது கொடுத்தீங்க சார். அந்த ரெண்டு கட்டுரையும் உங்களுக்கு நன்றி.